வணக்கம் நண்பர்களே. நம்ம நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்த நம்ம masala பொருட்கள் பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி. சரிங்களா? இஞ்சி நம்ம சமையலில் சேர்த்துறது தான். ஆனால் இஞ்சிக்கு கூட இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது என்னமோ பயங்கர masala, இஞ்சி பூண்டு அதிகமாக சேர்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்டதாக ஒரு பெயர் இருக்குது. ஆனால் இஞ்சிக்கு வந்து ரொம்ப அருமையான மருத்துவ குணங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு, அதுவும் எந்த அளவில் அது கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், எந்த அளவில் அது அந்த மருத்துவ குணங்களை பெற முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கட்டாயம் நீங்கள் வந்து இந்த இஞ்சியை வந்து தவறாமல் வந்து நீங்கள் உணவில் நல்லாவே நம்ம சேர்த்திப்போம். இஞ்சியில் முக்கியமான அந்த காம்பவுண்ட், அந்த கெமிக்கல் வந்து என்ன, அதோடைய குணங்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சரால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்பவுண்ட். இது இல்லாமல் ஷேடால், அப்புறம் பேராடால், இந்த மாதிரியான வேறு சில விதமான காம்பவுண்ட்ஸும் இருக்குது. ஸோ இஞ்சியில் என்னென்ன எஃபெக்ட் இருக்குது பார்ப்போம். முதல் விஷயம், இஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதனுடைய உமட்டல், அந்த வாந்தி வரக்கூடிய தன்மை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து குறைக்கும் தன்மை வந்து ரொம்ப அருமையாக வந்து இஞ்சிக்கு வந்து இருக்குது. அதுவும் நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணி பார்த்துருக்காங்க. கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குமட்டலை நிறுத்துறது மிகப்பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீபத்திய ஆராய்ச்சிகளின்படி இஞ்சி வந்து ஒரு நாளைக்கு வெறும் ஒரு கிராமுங்க, சரிங்களா, ரொம்ப நாள் இல்லை, ஒரு கிராம் இஞ்சி, சரிங்களா, அதை வந்து தினசரி அவங்க உணவில் எடுத்துக்கிட்டாங்க, அப்புறம் அப்பப்போ நுகர்ந்தும் பார்க்குறாங்க அப்படின்னாவே அதுலேயே வந்து ரொம்ப அருமையாக வந்து அந்த குமட்டல் தன்மை குறையுது அப்படின்னு ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு, நிரூபணமாயிருக்கு. இது வந்து ரேண்டமைஸ் கண்ட்ரோல் ட்ரையல்ஸில், சரிங்களா. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு பயங்கரமான குமட்டல் இருக்கும். ஸோ கீமோதெரப்பி எடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்குமே இஞ்சி ஐநூறு மில்லிகிராம்லேருந்து ஒரு கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப அருமையாக அந்த குமட்டல் தன்மை குறைக்குது அப்படிங்கிறதும் ஆராய்ச்சிகளில் நிரூபணமாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு இதனுடைய எஃபெக்ட் இருக்குது. அடுத்தது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட், சரிங்களா. ஸோ பொதுவாக இந்த எல்லாத்துக்குமே ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். உள்காயங்களை ஆற்றக்கூடிய தன்மை இஞ்சிக்கும் வந்து இந்த மற்ற masala பொருட்களை போலவே நல்ல குணம் இருக்குது. அதுவும் எந்த அளவுலங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இஞ்சியை வந்து ஒரு பவுடர் மாதிரி பண்ணி ஐநூறு மில்லிகிராம், சரிங்களா, ஒரு கிராமுக்கு கம்மியாக, சரிங்களா, ஐநூறு மில்லிகிராம் அளவுக்கு மூணு வேளை கொடுத்துருக்காங்க தீராத மூட்டு வலி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு ஒரு ட்ரையலில். அதில் வந்து ரொம்பவே ஒரு மூணு மாதம் கொடுத்ததில் ஒரு நாளைக்கு வெறும் ஒரு ஒன்றரை கிராம் இஞ்சி பவுடர் ஒரு நாளைக்கு சாப்பிட்டதுக்கு ரொம்ப அருமையாக மூட்டு வலிலாம் குறைஞ்சிருக்கு. ஸோ கட்டாயம் மூட்டு வலி இருக்கிறவங்க இன்னும் அது கூடுதலாகவே வந்து இஞ்சி வந்து நம்ம எதாவது அரைச்சி பொடி பண்ணி நம்ம உணவில் எதுலையா ஒன்று கலந்து, பாலில் கீழ எதையோ ஒன்று கலந்து உணவில் சேர்க்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மூட்டு வலி வந்து குறையிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது உங்களுக்கு ரத்தத்தை உறைய வைக்கும் தன்மை வந்து இஞ்சி வந்து நமக்கு வந்து உங்களுக்கு குறைக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இப்போ நம்ம ஆஸ்பிரின் மாத்திரைலாம் போடுவாங்க உங்களுக்கு heart அட்டாக்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, அந்த எஃபெக்ட் கிட்டத்தட்ட இஞ்சிக்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
அது எந்த டோசேஜில் ரெண்டு கிராம் மூணு கிராம்லாம் வச்சு நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. பட் அதில் சரியான முடிவுகள் கிடைக்கல. ஆனால் அஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம இஞ்சி வந்து நம்ம உணசரி உணவில் வந்து தினசரி சேர்க்கும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் இந்த ரத்தத்தை உறைய வைக்கும் தன்மை வந்து பெட்டராக இருக்குது அப்படிங்கிறது ஆராய்ச்சிகளில் நிரூபணமாயிருக்கு. அதுலேயும் சில ஆராய்ச்சிகளில் அதனோடய சேர்ந்து சில இன்னொரு மாத்திரையும் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. நிறைய பேத்துக்கு பிபி இருக்கும், பிபிக்கு இந்த நிஃபிடபின்லாம் ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த மாத்திரைகள் எல்லாமும் சேர்ந்து அதோட இஞ்சி சேர்க்கும் இன்னும் அதனுடைய எஃபெக்ட் வந்து இன்னும் அதிகமாகுதுன்னெலாம் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ ஒன்று மாத்திரை சேர்க்குறமோ இல்லையோ, ஒரு அஞ்சு கிராம் அளவுக்குலாம் இஞ்சி எடுக்கும்போது ஆல்ரெடி மாரடைப்பு வந்தவங்க, மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு இஞ்சியை சேர்த்துக்கிறது கட்டாயம் ஒரு ஆன்டி பிளேட்லெட், அப்புறம் இந்த ரத்தத்தை உறைய வைக்கும் தன்மை வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அடுத்தது உடல் எடை குறைப்பு, அப்புறம் சர்க்கரை நோய் கட்டுப்பாடு. உங்களுக்கு இஞ்சி வந்து மூணுலேருந்து அஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம தினசரி சேர்த்தாலே உங்களுக்கு சர்க்கரை அளவுகள் கொஞ்சம் சீராகுது, இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை குறையுது அப்படின்னு ஆராய்ச்சிகளில் தெரிய வந்துட்டுருக்கு. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்களுக்கும் அந்த கொழுப்பு எரியும் அந்த தன்மை வந்து அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகுது. அதனால் கொழுப்பு வந்து ந நல்லாவே எரியுது அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சிகள் நிரூபணமாயிருக்கு. ஆனால் இதெல்லாம் நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, நீங்கள் கண்டது நீங்கள் ஃபுல் பிளேட்டு பிரியாணி சாப்பிட்டு அதில் நான் இஞ்சி சட்னி சொ தொட்டுக்கிட்டேன், அல்லது ஒரு ஏழு தோசை சாப்பிட்டு அதுக்கு நான் இஞ்சி சட்னி தொட்டுக்கிட்டேன், என்ன டாக்டர் நீங்கள் தான் சொன்னீங்க வெயிட்டு குறையவே இல்லைன்னு கேட்கக்கூடாது. உடல் எடை குறையிறதுக்கு கட்டாயம் நல்ல உணவு முறை, என்னோடய பழைய காணொலிகள்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கட்டாயம் நல்ல உணவு முறை, மாவுச்சத்து குறைக்கணும், மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி இந்த உணவுகளும் நம்ம சேர்த்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட் ஒரு அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் கூடுதலாக இருக்கும். பட் பிரதானம் வந்து முக்கியமாக வந்து நம்ம வந்து மாவுச்சத்து, இந்த உணவு முறை அதுதான் முக்கியம் அப்படிங்கிறதையும் மனசில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் தாண்டி இந்த அல்சைமர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நிறைய ஞாபக மறதி, நமக்கு வந்து ஏஜ் ஆகும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஞாபக மறதியோடு சேர்ந்து நம்ம ச சரியான நினைவில்லாமல் போகிறது, இந்த நோயும் வந்து தடுக்கக்கூடிய அந்த நியூரோ டீஜெனரேஷன் அது தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சராலுக்கு இருக்கான்னு இப்போ ஆராய்ச்சிகள் சுட சுட நடந்துகிட்ருக்கு. ஸோ இவ்வளோ விதமான நல்ல விஷயங்கள் இஞ்சியில் இருக்குது. ஸோ இஞ்சி வந்து இறுதியாக சொல்லணும்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு கிராம் எடுத்துக்கிட்டாலே இந்த நிறையா இந்த மருத்துவ குணங்களை வந்து நம்ம ஈஸியாக பெற முடியும். அஞ்சு கிராம் உணவில் சேர்த்துக்கிறது ஒன்றும் கஷ்டமான விஷயமே இல்லை, ரொம்ப எளிதாக நம்ம இது பண்ணால் ஈஸியாக நீங்கள் இஞ்சி சட்னி அந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ உணவில் தாராளமாக சேர்த்துக்கொள்ள முடியும். ஸோ தொடர்ந்து வேறு நிறைய விஷயங்களையும் பற்றியும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள். நன்றி.